வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே இன்றைய பதிவானது, தாங்கள் அனைவரும் கிரகப்பிரவேசம், புதுமனை புகுவிழா எப்படி செய்ய வேண்டும், அதற்குண்டான பூஜைகள் என்ன, யஜ்யங்கள், ஹோமங்கள் என்னென்ன ஹோமங்கள்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தாங்கள் கிரகப்பிரவேசம், புதுமனை புகுவிழாவை நடத்தி கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக சத்தந்தான பாக்கியத்தோட நன்னா இருங்கோ. தினம் ஒரு தகவல். வேத தர்ம சாஸ்திரத்தில் கிரகப்பிரவேசம் எப்போ பண்ணணும், செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது என்றால், நம்ம வனபூஜை போட்டுடுறோம், கடகாலும் போட்டுடுறோம். கடகாலை போட்டு செவுரு எழுப்பிடணும். செவுரை எழுப்பிட்டு மேல் தளம் மட்டும் போடணும். அந்த மேல் தளத்தை போட்டுட்டு அந்த தளத்தை பிரிச்சுட்டு வாசக்காலை வைக்கணும். வாசக்காலை வச்சுட்டு உடனடியாக கிரகப்பிரவேசத்தை செய்ய வேண்டும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த மாதிரி கிரகப்பிரவேசத்தை அடியேன் இந்த கலியுகம் ஆரம்பித்து 5081வது வருஷம் வரை செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஆங்கில வருஷம் 1980 வரைக்கும் செஞ்சிருந்தான். நானே செஞ்சு வச்சிருக்கேன்.
அது நாளடைவில் என்ன ஆகி போச்சுன்னா, வாத்தியார்களே வந்து வைதிகால இருக்கக்கூடியவாளே இப்பயும் நன்னா இருக்கா வைதிகாலாம், அவளுக்கு வேறு வழி இல்லை. நாம் சொன்னால் அவள் கேட்க போகிறது கிடையாது, எதுக்கு அவள் இஷ்டத்துக்கு நம்ம போயிடுவோமே அப்படின்ட்டு அதர்ம வழியில் போயின்னு இருக்கா நிறைய பேர். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறான்னாக்கா, இப்படித்தான் பண்ணணும்னு சொல்கிறா. அவளுக்கு வந்து அடியனுடைய அனந்த கோடி நமஸ்காரங்கள். அப்படியும் வைதிகால் இருக்கா, அவளுக்கு வேலை எதுவும் வராது. ஏன்னா எங்கிட்டக்க வரவாள்கிட்ட நான் அப்படி தான் சொல்லுவேன், இப்படித்தான் பண்ணணும்னு சொல்லுவேன். எதற்காக அதை சொல்லியிருக்கேன்னா, தர்மசாஸ்திரத்தில் பூமியில தான் கிரகப்பிரவேசம் செய்யணும். அதை செய்யும் பொழுது இந்த ஹோமம் பண்ணுறமோனோ யஜ்யம் பண்ணுறமோனோ அதனுடைய புகையெல்லாம் வந்து எல்லா இடத்துக்கும் போகிறதாம். அப்படி போகும் பொழுது நாம் வந்து செவுரை பூசுறது சீலிங்கை பூசினோன்னா இதனுடைய பவரானது அந்த கிரகத்தில் இருக்கும். அந்த பூமியில் வந்து கீழே அந்த ஹோமம் பண்ண அந்த ஹீட் இருக்கணும், அக்னியினுடைய அந்த வெப்பம் அது வந்து பூமியில் வந்து கீழே இறங்கி நமது கிரகத்தை வந்து காப்பாற்றும். எந்த விதமான நோய் நொடி இருக்காது, சகல ஐஸ்வர்யங்களும் தாராளமாக கிடைக்கும் அப்படின்ட்டு தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஆனால் இப்போ என்ன ஆகிப்போச்சு, எல்லாரும் வந்து நல்லா டைல்ஸு போட்டு அதை போட்டு இதை போட்டு எல்லாத்தையும் ரொம்ப பிரமாதமாக ஆக்கி கடைசியாக பண்ணிவிட்டு என்ன சொல்கிறான்னாக்கா, புகை நிறைய போடாதீங்க, புகையே வேண்டாம். எவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு வந்து வீட்டில் வந்து அந்த யஜ்ஞத்துடைய புகைப்படுறதோ, ஏன்னா நாங்கள் வந்து வெள்ளையெல்லாம் அடிச்சிருக்கோம், பெயிண்டெல்லாம் அடிச்சுட்டோம், அதனால் வந்து அழுக்காயிடும், மறுபடியும் பெயிண்ட் அடிக்க வேண்டியதாக வரும், அதனால் அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்றா. அதே மாதிரியே பண்ணி வச்சுட்டு போகிறா. எது தர்மங்கிறது வந்து அழிஞ்சு போயிட்டே இருக்குது. நம்ம வாழ்க்கையில் நம்ம மனுஷனாக பிறந்துட்டோம். பிறந்துட்டாக்க நம்மளுடைய ஜனனத்துக்கு அப்புறம் மரணங்கிறது நிச்சயம். அந்த மரணம் வரைக்கும் நாம் வந்து தர்மத்தை கடைபிடிச்சுட்டு போனோன்னா நமக்கு வந்து மறுபிறவி கிடையாது, மோட்சமானது கிடைக்கும். அதுதான் நமக்கு தேவை. அதை நினச்சிட்டு தான் நாம் வந்து ஒவ்வொரு செயலையும் செயல்படணும் கண்டிப்பாக.
சரி, கிரகப்பிரவேசத்துக்கு பூஜை என்ன பண்ணணும்? எல்லாரும் முதல் நாளைக்கு வந்து இந்த பொம்மையை எரிக்கிறதுன்றதை வச்சுருக்கா. அது ஒன்று புதுசாக ஒன்று வந்திருக்காது. அதுவும் இந்த 45 வருஷமாக தான் வந்திருக்கு. அதுக்கு முன்னெல்லாம் கிடையாது. நான்லாம் கிரகப்பிரவேசம் பண்ணி வச்சேன்னா இப்போ கூட சரி, கிரகப்பிரவேசம் செஞ்சால் முதல் நாள் வந்து நான் வந்து செய்ய மாட்டேன் அதை. ஏன்னா அதை செய்யக்கூடாதுன்னே சொல்லியிருக்கு. அது யாரோ ஒருத்தர் பொருளையை கிளப்பி விட்டால் அது வந்து ரொம்பவும் விஸ்தாரமாக ஆகிட்டு இருக்கு. ஏன்னா உண்மைங்கிறது வந்து ஒருத்தரும் ஏற்றுக்க மாட்டான், பொய்ங்கிறத உடனடியாக ஏற்றுப்பான். அது வந்து இந்த கலியுகத்தினுடைய நியதி அது. அப்படி என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல கோ பூஜையை பண்ணணும். அந்த கோவை வந்து உள்ளே கூப்பிடணுமா? உள்ளே வந்து அழைக்க வேண்டும்ன்ற அவசியமே சொல்லவே இல்லை சாஸ்திரத்தில். வாசலில் முதல்ல மகாலட்சுமி கோ பூஜையை பண்ணிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி நாம் தான் வரணுமே தவிர, அப்போ வரும்போது என்னன்னாக்கா பவமான சுத்தத்தை சொல்லிட்டு நெல்லை தெளிச்சிட்டு வரணும், அந்த நெல் மேலே நடந்து வரணும் அப்படின்னு சொல்லியிருக்க சாஸ்திரத்தில். பவமான சூக்தம் சொல்லணும். பூமி பூம்னான்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை சொல்லி செய்யணும். அதுக்கப்புறமா உள்ளே வந்த உடனே நீங்கள் இது வந்து கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய கர்த்தாவுக்கு, எஜமானருக்காக நான் சொல்கிறது இந்த விஷயம். விநாயகர் பூஜை செய்யணும். அதுக்கப்புறமா எந்தெந்த தேவதைகள்லாம் இருக்காலோ எல்லா விதமான தேவதைகளையும் ஆவாகனம் பண்ணணும். ஆவாகனம் பண்ணிவிட்டு ருத்ரம், சமகம், புருஷ சூக்தம், துர்கா சூக்தம், ஸ்ரீ சூக்தம், வேதா சூக்தம், முடிஞ்சால் உபனிஷத் சொல்லலாம். உபனிஷத்தை வந்து சிக்ஷாவல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் பகவான சூக்தம், ஆயுஷ சூக்தம், கடைசியாக சாந்தி பஞ்சகம், இதை சொல்லி எல்லா தேவதைகளையும் ஆவாகனம் பண்ணி அந்த மந்திரங்களெல்லாம் சொல்லிவிட்டு அதற்கு பிறகு ஹோமத்தில் வரணும். ஹோமத்துக்கு வரும்போது என்னென்ன ஹோமங்கள் பண்ணணும்? மகாகணபதி ஹோமம் பண்ணணும், நவக்கிரக ஹோமம் பண்ணணும், மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணணும்.
துர்கா சூக்த ஹோமம் பண்ணணும், ஸ்ரீ சூக்த மகாலட்சுமி ஹோமம் பண்ணணும், மேதா சூக்தம் குழந்தைகளோட படிப்பானது நன்னா இருக்கும் அந்த ஹோமம் பண்ணணும், வாஸ்து ஹோமம் பண்ணணும். உள்ளதான் பண்ண சொல்லியிருக்கு. அதுக்கப்புறமா தன்வந்திரி ஹோமம் பண்ணலாம். இந்த 7 ஹோமம் நிச்சயமாக கண்டிப்பாக செய்யணும். சுதர்சன ஹோமம் பண்ணலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தீபாராதனை பண்ணணும்னு சொல்லியிருக்கு. நவக்கிரக ஹோமம் பண்ணாமல் ஒரு கிரகப்பிரவேசம் பூர்த்தி ஆகாது. நவக்கிரக ஹோமம் இல்லைன்னாலே கிரகப்பிரவேசம் பண்ணி பிரயோஜனமே இல்லை. வெறும் கணவரியை மட்டும் பண்ணிட்டு போங்க போகிறோம் அப்படின்னு எல்லாரும் சொல்லிடுறா. கிரகப்பிரவேசத்துக்கு இந்த 7 ஹோமங்கள் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய அன்பர்கள் தங்களது கிரகத்திற்கு எந்த வைதிகரை அழைத்து செய்யணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிருக்கீங்களோ அந்த பிராமணர்கிட்ட அந்த வைதிகர்கிட்டக்க இந்த நான் சொன்ன பார்த்தீங்களா 7 ஹோமம், இந்த 7 ஹோமத்தையும் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். இந்த 7 ஹோமமும் உங்களுக்கு தெரியுமா அப்படின்றத கேட்டுட்டு நீங்கள் ஹோமம் பண்ணுங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, மிருத்யுஞ்சய ஹோமங்கிறது வந்து யமபயம், நோய் நொடி இருக்காது. கணபதி ஹோமங்கிறது சகலமும் எல்லாமே சேர்ந்து இருக்கும், அவர் தான் மெயின் பிரதானம். நவக்கிரக ஹோமங்கிறது நமக்கு வந்து வருஷா வருஷம் நமக்கு வந்து நவகிரகங்கள் வந்து பாதிப்பு ஏற்படும், நம்ம குடும்பத்தில் இருக்கிற யாருக்காவது ஒருத்தருக்காவது ஏற்படும். அது ஏற்படாமல் அவள் சந்தோஷத்தோடு இருப்பாள். துர்க்கை ஹோமங்கிறது வந்து துர்கா சுக்த ஹோமம். அந்த ஹோமத்தினுடைய பலன் என்ன? நமக்கு தைரியமானது கிடைக்கும். நமக்கு வியாபாரம் பண்ணால் கூட அதில் வந்து எதிரிகள் யாரும் இருக்க மாட்டா, துர்தேவதைகள் உள்ள வராது. அதே ஸ்ரீசூக்த ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், அஷ்டலட்சுமி கடாட்சமும் நம்ம வீட்டில் வந்து நிரந்தரமாக இருக்கும். வேதா சூக்த ஹோமம், இந்த வேதா சூக்த ஹோமங்கிறது வந்து என்னென்ன பார்த்தோம்னாக்கா குழந்தைகளுடைய படிப்பானது பிரமாதமாக விருத்தியாகும்.
பவமான சூக்த ஹோமம் பூமிக்கு பண்ணுறது. இன்னும் நிறைய வீடு வாங்குவேன், நிலம் வாங்குவேன். ஆயுஷ்ய ஹோமம், நமது ஆயுளானது விருத்தியாகும். வாஸ்து ஹோமம், இந்த வாஸ்து பகவான்றவர் வந்து உள்ள கிடையாது, நம்ம வீட்டுக்கு வெளில தான் ஈசான மூலையில் இருக்கார். அவரை திருப்திப்படுத்தினாக்கா நமக்கு வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய சுத்து வட்டாரம் மொத்தத்தையும் அவர் பார்த்துப்பார், அவர் காவல் காத்துட்டுருப்பார். இவ்வளவு பலன்கள் இந்த 7 ஹோமத்தில் இருக்கு. அதனால் அன்பர்களே, தாங்கள் இனி இந்த பதிவை பார்த்துவிட்டு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய அன்பர்கள், புதுமனை புகுவிழா போகக்கூடிய அன்பர்கள் அனைவரும் இதன் பிரகாரம் செய்து தங்களது வாழ்க்கையிலேயே மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. சுபம் அஸ்து. ததாஸ்து. ததாஸ்துன்னா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம்.